பத்து பேர் ஒரு நாளைக்கு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போய் சேர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு தலைப்பு செய்தி அல்ல, அது ஒரு ஒரு நாள் கூத்தாக நீங்க வைத்துக் கொள்ளலாம். பெரிய இலக்கு இருக்கணும். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறதுக்காக தான் நீங்க போய் சேர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. திமுகவை வீழ்த்தி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது அல்ல, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி கட்சியை கைப்பற்றணும். ஆளாளுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் சார் அவரு. அவர் கடைசியா போட்ட கூட்டத்திலே பிளாஸ்ட் பிளாஸ்ட் தானே பேசிட்டு போனாரு.
கரெக்ட்.
நீங்க ஒரு திரைத்துறையை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா முழுமையான ஒரு அரசியல்வாதியாக அரசியல் மொழியோடு நீங்க பேச துவங்கணும்ல. அதுவே இன்னும் அவர்கிட்ட இருந்து வரல. இப்ப பவன் கல்யாணம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாரு தெரியுமா? சோசியலிசம் பேசினாரு, கம்யூனிசம் பேசினாரு. அங்க இருக்க கம்யூனிஸ்டுகள் நம்பினாங்க அவர் அப்ப மிகப்பெரிய ஆளா இருப்பாரு. நீங்க எங்க போய் நிக்கிறாரு? கழுத்து உடம்பு முழுக்க காவி துணியை போட்டுக்கிட்டு இந்துத்துவா தான் நம்மளை வந்து காப்பாற்ற போகுதுன்னு பேசிட்டு இருக்கிறாரு. பல கட்சி மாறி வந்தவங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐயா ஆதவ அர்ஜுனா எடுத்துக்கோங்க. அவர் திமுகவினுடைய முகமாக திகழக்கூடிய சபரீசன் தான் அனுப்பினார்னு ஒரு பேச்சு இருக்கு.
ம்
vijay சொல்லிட்டாரு, மதுரை கிழக்கு vijay, மதுரை மேற்கு vijay, உசிலம்பட்டி vijay.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்பு ஒரு அதாவது கன்னி கட்சின்னு சொல்லலாமா? ஏன்னா புதிதாக கட்சி ஆரம்பித்து முதல் தேர்தலை சந்திக்க போறாரு.
ஆமா, உண்மைதான் சொல்லலாம்.
அப்படி இருக்கும்போது அவர் செய்யக்கூடிய அந்த ஆர்னமெண்ட்ஸ், அந்த அலங்காரங்கள் கட்சியை வலுப்படுத்துறதுக்காகவும் வாக்குகளை பெறுவதற்காகவும் மக்கள் நம்பிக்கை பெறுவதற்காகவும் ஆட்சி கட்டில ஒரு கோல் எதுன்னு பிக்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா நடந்து போற பாதை, அதை செய்யற விஷயம் எல்லாம் சரின்னு படுதா?
இல்ல, இப்போ வரைக்கும் நம்ம அவர் வந்து ஒரு முழுமையான ஒரு அரசியல் தலைவராக அரசியல்வாதியாக உருமாறி விட்டார்னு சொல்லவே முடியலையே. ஏன்னா அவருடைய அரசியல் பயணம்ங்கிறது அப்படிதான் இருக்குது. நீங்க வந்து ஒரு கட்சி வந்து ஒரு முழுமையான அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியா இயங்கினா மட்டும்தான் நீங்க உங்களுடைய இலக்கை நோக்கி டார்கெட்டை நோக்கி நடைய போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வெளியில இருக்கிறவங்க பார்த்தா சொல்ல முடியும்.
ம்
இப்போ எல்லாரும் சொல்றது என்ன, அல்லது மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றது என்ன, பத்திரிகையாளர் ஆர்கே வந்து ஒரு இடத்துல பதிவு பண்ண வார்த்தையை நான் பதிவு பண்றேன், அது என் வார்த்தை இல்லை. ஒரு தற்கொலை கூட்டம் இப்ப வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டமா மாறுவதற்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் பதிவு பண்ற ஒரு இடத்துல.
ம்
இப்ப ஏன் இந்த மாதிரி ஒரு பெரியவங்க எல்லாம் பெரிய பத்திரிகையாளர்கள் கூட அதை பதிவு பண்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நாளா ஒரு அரசியலற்ற தன்மையோடு தான் மரியாதைக்குரிய திரு vijay அவர்கள் இயங்கி வந்திருக்கிறார். அவர் முழுமையான ஒரு அரசியல்வாதியாகவோ அரசியல் தலைவராகவோ தன்னை இன்னும் தன்னை இன்னும் மாத்திக்க எந்த விதமான பிரயத்தனங்களும் எடுக்கல. அப்படி இருக்கிற போது யாராச்சும் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களோட அனுபவத்தை நம்ம பயன்படுத்தலாம், இனிமேலாச்சும் நம்ம மாறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அல்லது ஒரு எண்ணத்துல திரு vijay அவர்கள் வந்து சில விஷயங்களை பண்றாருன்னு நம்ம பாக்குறோம். ஆனா அந்த செயல்பாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா களத்துல போய் அப்படியே வீரியமா மாற்றி Tamil Nadu அரசியலை புரட்டி போட்டு அப்படியே ஒரு மக்கள் புரட்சியை உண்டாக்கிறோம் அப்படின்லாம் பேசுறதுங்கிறது ஒரு அதீதமான கனவு கோட்டையா நீங்க வேணா பார்க்கலாம். ஏன்னா நிதர்சனத்துல களத்துல தினசரி மக்களை போய் யார் சந்திக்கிறா, மக்கள் பிரச்சனையை குறித்து யார் பேசுறா, அப்படி அணுகக்கூடிய மனிதர்கள் யாருங்கிறதா மக்கள் பார்க்கறான். பத்து பேர் ஒரு நாளைக்கு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போய் சேர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு தலைப்பு செய்தி அல்ல, அது ஒரு ஒரு நாள் கூத்தாக நீங்க வைத்துக் கொள்ளலாம்.
ம்
அந்த ஒரு நாளுக்கான தலைப்பு செய்தி தான் அது. மக்கள் செய்தியான பார்த்தீங்கன்னா மக்கள் செய்தி கிடையாது.
இப்போ vijay மேல வைக்கிற இந்த குற்றச்சாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஆப்டான ஆளா Seeman ஐ நான் எடுக்கிறேன். என்னன்னா, Seeman அவர்கள் நீங்க சொல்ற எல்லா விஷயங்களுமே செய்யறாரு, மக்களோட மக்களா நிற்கிறாரு, எல்லா விஷயங்களையும் பேசுறாரு, ஆளுகின்ற அரசுக்கு எப்படி சரியா செய்யணுன்ற குழுவையும் அவர் கொடுக்குறாரு. அப்ப அவர் ரீச் பண்ண இடம், அவருடைய பீக் அப்படின்னா எவ்வளவு? இப்போ எதுவுமே செய்யாத vijayக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, அவர் பார்ட் டைம் பாலிட்டிஷியனாக இருந்தா கூட அவருக்கு இருக்கிற வரவேற்பு, இதை ரெண்டையும் எப்படி கம்பேர் பண்ணி நீங்க எதை குற்றச்சாட்டா வைக்கிறீங்களோ, ஏற்கனவே களத்துல இருக்கக்கூடியவர் அதெல்லாம் செஞ்சுமே அவர் முன்னுக்கு வரல. ஆனா இவருக்கு அதை விட அபரிமிதமான ஆதரவு இருக்குது.
ரெண்டுத்துக்குமே மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. Seeman தொடர்ச்சியாக ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, பதினைந்து ஆண்டு காலமா களத்துல இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு மிகப்பெரிய திரை நட்சத்திரம் கொண்ட மனிதர் கிடையாது. இவர் ஒரு மிகப்பெரிய திரை நட்சத்திரம். இன்றைய அளவும் இன்னும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாத வரைக்கும் அவர் ஒரு உச்சபட்ச நடிகர் தான், அதுல நீங்க மாற்றுக்கிறதே கிடையாது. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகி முடிஞ்ச பிறகுதான் அவர் நடிப்புல இருந்து வெளியே வந்தாதான் நீங்க எடுத்துக்க முடியும். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் சார் அவரு. அவர் கடைசியா போட்ட கூட்டத்திலே பிளாஸ்ட் பிளாஸ்ட் தானே பேசிட்டு போனாரு.
கரெக்ட்.
நீங்க ஒரு திரைத்துறையை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா முழுமையான ஒரு அரசியல்வாதியாக அரசியல் மொழியோடு நீங்க பேச துவங்கணும்ல, அதுவே இன்னும் அவர்கிட்ட இருந்து வரல. அப்போ இருக்கும்போது நீங்க ஒரு பெரிய அரசியல் பெரிய திரை நட்சத்திரத்தை கொண்டு போய் ஒரு அரசியல் தலைவரோட ஒப்பிட ஒப்பிடுறதே நான் வந்து முதல்ல விரும்பல. Not only with Seeman, நீங்க யாரோடுமே Annamalai கூட நீங்க ஒப்பிட முடியாது. Annamalai க்கு கூட vijay அவர்கள் ஜூனியர் தான். அவர் கூட சில ஆண்டு காலமா கட்சியில பயணிக்கிறாரு, தலைவரா இருந்தாரு, அப்புறமா இப்போ ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்க. நீங்க அப்படி வந்து Seemanோட ஒப்பிடவே முடியாது. Seemanஐ விட மிக மிக ஜூனியர் ஆனவர் தான் நீங்க வந்து திரு vijay அவர்களை பார்க்கணும். ஆனா ஆமா அரசியல்ல பார்க்க முடியும்.
அரசியல்ல
ஏன்னா அவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு தத்துவத்தை முன் வச்சு தொடர்ச்சியா மக்கள்கிட்ட போய் நின்று போராடி முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வாங்கி எட்டு பர்சன்ட் ஓட்டை வச்சு ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். இந்த கட்சி ஒரு ரெஜிஸ்டர்டு பார்ட்டி, ரெகக்னைஸ்டு பார்ட்டி கிடையாது. ரெகக்னைஸ்டு பார்ட்டிக்கும் ரெஜிஸ்டர்டு பார்ட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு திரை நட்சத்திரம் கட்சி ஆரம்பிச்சாருன்னா உலகத்துல இருக்கிற எல்லாரும் போய் பார்க்கணும் தான் விரும்புவான். அது ஒரு ஆதரவு போன்ற தோற்றத்தை தான் கொடுக்கும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும், நம்மளை போன்ற பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும், நம்ம எதை வச்சு எவாலுவேட் பண்ணணும், மதிப்பீடு பண்ணணும்னா வாக்கு வங்கி என்ன, அவர் புருவன் ஓட் பேங்க் என்ன, இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறார் அருள் இப்ப சொல்லுங்கன்னா நான் நாளைக்கு சொல்ல போறேன் Spectrum Tamil உட்காந்து ஆமாங்க பத்து பர்சன்ட் வாங்கிட்டாரு, அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டாருன்னு சொல்ல போறேன். அது இல்லாம நம்மளால ஒரு அசம்ஷன்ல பேசுறதுங்கிறது அவரோட வசதிக்கு ஏற்ற மாதிரி பேசிக் கொள்ளலாம்,
ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கிறார், அவ்வளவுதான். இதுதான் வந்து கிளாரிட்டியே ஒழியா.
அவ்வளவுதான். அதுக்கு மேல நீங்க அதுல வந்து எதுவுமே டீகோட் பண்றதுக்கு ஒன்னும் அவர் கொடுக்கல. நான் இல்லைன்னு சொல்லல.
ம்
இப்ப சில பேர் அரசியலுக்கு வருவாங்க. இப்ப பவன் கல்யாணம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாரு தெரியுமா? சோசியலிசம் பேசினாரு, கம்யூனிசம் பேசினாரு. அங்க இருக்க கம்யூனிஸ்டுகள் நம்பினாங்க அவரப்ப மிகப்பெரிய ஆளா இருப்பாரு. நீங்க எங்க போய் நிக்கிறாரு?
கழுத்து உடம்பு முழுக்க காவி துணியை போட்டுக்கிட்டு இந்துத்துவா தான் நம்மளை வந்து காப்பாற்ற போகுதுன்னு பேசிட்டு இருக்கிறாரு. அவர் வரும்போது டிஸ்கஸ் பண்றதுக்காக ஒரு பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. இங்க இந்த மாதிரி எந்த பாயிண்ட்டுமே கிடையாது.
அட்லீஸ்ட் இந்த விமர்சனத்தை வைக்காம இருந்தோம், அவர் முழு அரசியல் தலைவரா இல்ல அப்படின்ற விமர்சனத்தை வைக்காம இருக்கிறதுக்காகவாவது அவர் பேசின விஷயங்களை எடுத்துக்கலாம்.
இருக்கு, எடுத்துக்கலாம்.
இவர் அந்த மாதிரி கூட பேசல.
அந்த மாதிரியும் பேசல. இன்னொன்னு, இப்போ இவர்கிட்ட வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும், டிபேட் பண்ணணும்னா நம்ம வந்து சம்திங் டிஃப்ரெண்டா ஏதாவது ஒன்று பேசணும்.
இன்னமும் அந்த திரைக்கவர்ச்சி, ரசிகர்களுடைய பட்டாளம், அவங்களுடைய பேச்சு, ஆதரவு, இதை வச்சே தான் நம்ம வாக்கா வாக்கா பேசிட்டே இருக்கோம். ஓட்டு
அதை தாண்டி பேசுறதுக்கு எந்த வெளியையும் vijay உருவாக்கலங்கிற. இப்ப இந்த விவகாரம் கூட பாருங்க, செங்கோட்டையன் போய் போன சேர்ந்த விவகாரம் ஏதாவது ஒரு அரசியல் ரீதியா பார்க்கக்கூடிய விவகாரமா? சுத்தமா இல்லை. நீங்க ஒரு அரசியல் கட்சியில போய் உங்களை நினைச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்கணும், ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கணும். ஆட்சி மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் அப்படிலாம் இருக்கணும். இந்த மாதிரி செங்கோட்டையனுடைய சேர்வுல இருக்குதா? எடப்பாடி பழனிசாமி எனக்கு பிடிக்காதுங்க, அதனால போய் சேர்ந்தாங்க அப்படிங்கிறாரு.
கரெக்ட், இதுதான் ஒரு கட்சியோட தலைமை அலுவலகம். அங்க கட்சி தலைவர் வர்றாரு, அங்க மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாருமே கூடியிருக்கிறாங்க. அப்போ ஒரு கூட்டமா ஒருத்தர் போய் சேர்றாரு, முறைப்படி சேர்றாரு. அவருக்கு அந்த கட்சியினுடைய துண்டு அணிவிக்கிறாங்க, இந்த பொறுப்பு கொடுக்கப்படுது, இந்த வேலை அவர்களுக்காக கொடுக்கப்படுது, தலைவர் ஒரு பேட்டியை கொடுக்கணும். அந்த போய் சேர்ந்தவரும் எங்களுடைய என்ன விஷயத்துக்காக வந்தோம் அப்படின்றது ஒன்று சொல்ல போனோம். எதிர்காலத்துல என்ன செய்ய போறோம், தவெக எப்படி வெற்றி பெற போகுது, ஒரு ஃபார்முலா நடந்தா இதுதான் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
இவர் ஒரு வீடியோ வெளியிடுறாரு vijay அவர்களை வாழ்த்தி, இன்னமும் அந்த சினிமா ஃபார்மேட்லயே இருக்கு.
இல்ல இல்ல அவர் இன்னும் பிரஸ் மீட் பண்றதுக்கு தன்னை தகவமைச்சுக்கலன்ற நான்.
ம்
இப்போ செங்கோட்டையன் என்ன பேசிட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே அவர் பேசல, பெருசாக ஒன்றும் பேசல. எதற்காக சொல்லணும்னு சொன்னால் இப்படிங்கிறது ஒரு பத்து இடத்துல போட்டு நடுவில் கேப் ஃபில் பண்ணீங்கன்னா நீங்களும் செங்கோட்டையனா மாறிடலாம். அந்த அளவுக்கு தான் அவர் பேச்சு இருக்குது. அதே விஜயும் பண்ணிட்டு போலாமே, vijay அதே பண்ணலாம். ஏன்னா அதுதான் விஜயால பண்ண முடியும் இன்னைக்கு தேதியில. vijay அவர்கள் அதுக்கு மேல இன்னும் தன்னை வந்து தகவமைச்சுக்காம இருக்கிறாரு திரு vijay. அதான் என்னுடைய பார்வை.
ம்
இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு கட்டமைப்புக்குள்ள உங்களை போய் நீங்க சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய இலக்கு இருக்கணும். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறதுக்காக தான் நீங்க போய் சேர்ந்துருக்கிறீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அப்படின்னும் போது அது ஒரு மிகப்பெரிய காசு இல்லை, அது ஒரு மக்கள் நலன் சார்ந்த எண்ணமே கிடையாது.
ம்
அதுதான் உங்களுடைய நோக்கமா? நீங்க திமுக தீய சக்தி, நான் MGR பின்னாடி போய் நின்னேன் அப்படின்னா அதை எதிர்ப்பதற்கான வேலையை செய்வேன், நான் திமுக வீழ்த்துவேங்கன்னு உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரலன்னா இப்ப என்ன எல்லாரும் பேச்சு பொருள் பொருளா மாறி இருக்குன்னா, எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மக்கள் நல கூட்டணி வந்து இன்டைரக்டாவோ டைரக்டாவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ உருவானதுக்கு பின்னாடி பல விதமான தத்துவங்கள் இருக்கு. அப்படி ஒரு மக்கள் நல கூட்டணியை இவர் உருவாக்க போறாராங்கிற ஒரு பேச்சும் இப்போ அங்கங்க எழுந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அம்மையார், செங்கோட்டையன் ஐயா இவங்கெல்லாம் என்ன கேட்டாங்க? ஒருங்கிணைந்து அதிமுக வேணும்னு கேட்கறாங்க, அல்லது அதிமுகவோட இணையணும்னு விரும்பினாங்க. நடுவில் ஐயா டிடிவி என்ன பண்ணாங்க, திடீர்னு நான் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்க மாட்டேன்னாரு. அங்கேயே கூட்டணி கட்சியான பாஜகவே அதை ஒத்துக்க மாட்டாங்க, சரி கிளம்புங்கன்றுவாங்க. செங்கோட்டையன் ஐயா ஒருங்கிணைக்கணும்னாரு. ஒருங்கிணைக்கிறதுக்கு சில சமரசங்களை ரெண்டு பேருமே செய்யணும். ஐயா எடப்பாடியே சில இடங்களை இறங்கி வந்திருக்கணும். அவர் ஒரு கட்ட வரைக்கும் இறங்கி வந்தாரு. ஒரு தலைவர் பூச்சலர் ஒரு கட்ட வரைக்கும் இறங்கி வர முடியாததுனால விட்டுட்டாங்க, ஐயா வெளியேறிட்டாரு.
வெளியேறின பிறகு நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு பேட்டியில கூட இடத்துல பேசும்போது ஒருங்கிணைக்கிறதா என்னுடைய முக்கியமான வேலை. நீங்க சசிகலா டிடிவி ஒருங்கிணைச்சிங்களா நீங்க முதல்ல?
பணிகள் நடந்து கொண்டு இருக்குன்னு சொன்னார்.
அப்ப நடக்கட்டும், ஏன் வெளியே போனீங்க, வேற கட்சியில போய் சேர்ந்தீங்க? அப்ப என்ன மேட்டர்னா, உண்மையிலேயே இவர்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது திமுகவை வீழ்த்தி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது அல்ல, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி கட்சியை கைப்பற்றணும். ஆளாளுக்கு இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூடி எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்ணீங்களா இல்லையா? நீங்க எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலகட்டத்துல பள்ளிகள் துறை அமைச்சராக இருந்தீங்களா இல்லையா? அமைச்சரா இருக்கும்போது உங்களுக்கு தெரியலையா? அதன் பிறகு நடந்த சம்பவங்களின் போது உங்களுக்கு தெரியலையா? அப்ப நீங்க இவ்வளவு பெரிய சீனியர், எழுபத்தைந்து வயது ஆகுது, உங்களுடைய உங்களுடைய அனுபவம் தான் விஜயின் வயதே. அங்க போய் நீங்க என்ன வேலையை செய்வீங்க? நீங்களே ஒரு புதிய தலைமுறை பேட்டில குறிப்பிடும் போது ஐயா சொல்லியிருக்கிறாங்க, நான் இறக்கும் முறை மரணம் என்னை தழுவுகிற வரை நான் அதிமுக காரன் தான், என் ரத்தம் அதிமுக தான் அப்படின்னாரு. இன்னைக்கு தவெக போய் சேர்ந்துட்டீங்க, அவங்க தான் ரெண்டு கட்சிக்கும் மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. vijay அவர்கள் ஏன் தெரியுமா கொள்கை கோட்பாடெல்லாம் தீவிரமா பேசுறது கிடையாது? ஏன் நினைக்கிறீங்க? இப்ப Seeman போய் ஏன் யாரும் அதிமுக அவங்க பேச சேர்றது கிடையாதுன்னா, அவர் தத்துவ மாற்றத்தை முன்வைக்கிறாரு. ஏத்துக்கிட்டு வரமா முழுசா அதை புறக்கணிச்சுட்டு
Seeman மேல ஈர்ப்பு ஏற்பட்டு போக முடியாது. அந்த கொள்கையையும் அந்த தத்துவத்தையும் முதல்ல நீ புரிஞ்சுக்கணும்.
கொள்கை இருந்தா நீங்க போக முடியும்.
ஆஹ்
அப்ப நீங்க முழுசா அதை துறந்துட்டு நீங்க Seeman போய் சேரணும். இப்ப இவர் JAYALALITHA பாக்கெட்ல வச்சிருக்கிற மாதிரி Seeman போய் வைக்க முடியாது. Seeman பாக்கெட்ல பிரபாகரன் தான் வச்சிருக்க முடியும்.
ம்
Seeman கட்சிக்கு போ, naam tamilar கட்சிக்கு போனீங்கன்னா அப்ப அதெல்லாம் இவங்களால பண்ண முடியாது, வயசாயிடுச்சு. அப்ப என்ன பண்ண முடியும்? தனி மனித வன்மத்தை கக்குவதற்கு ஒரு இடம் தேவை. அதனாலதான் ஐயா போனதான் நான் பாக்குறேன். ஏன்னா உங்களுடைய நோக்கம் வந்து ஆன்டி டிஎம்கேவா இருந்துச்சு அப்படின்னா செயல்பாடுகளே வித்தியாசமா இருக்குது.
ம்
இப்ப ஆன்டி டிஎம்கேவான ஒரு மைண்ட் செட் ஒருத்தர் இருக்கிறாரு, என்ன பண்ணுவார் தெரியுமா? தவெகவை என்டிஏ அலையன்ஸுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா திமுக தோற்கடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு. நிறைய பேர் பேசுனாங்களா இல்லையா?
ம்
அப்படி ஒரு பேச்சுவார்த்தை bjp முன்னெடுக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இவர் போய் அங்க சேர்றாருன்னா அதுக்கப்புறம் இந்த இணைப்பு நடக்குமா? நடக்காது. கண்டிப்பா vijay இங்க பக்கம் வரப்போறது கிடையாது, இதுக்கப்புறம் வரப்போறது கிடையாது. நாலு மணி போட்டு உறுதி ஆயிருச்சு. அப்ப இவங்களுடைய பிளான் என்னவா இருக்கு? திமுகவை வெல்ல வைப்பதற்காக தான் இவங்க இந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு திங்க் வருதா இல்லையா?
ம்
இன்னைக்கு நிறைய பேர் சமூக ஊடகங்கள்ல பேசுறாங்க, திமுக சொல்லித்தான் ஐயா போய் சேர்ந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு, bjp சொல்லி வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு சொல்றாராம், இன்னைய சூழல்ல பாஜக Tamil Nadu ஐ பெருசா கண்டுக்கல. பீகார் வெற்றி பிறகு அவங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. சோ Tamil Nadu சூழல்ல பெருசா ரோல் பிளே பண்ண மாட்டாங்க. இருபத்தி ஒன்பதுல எனக்கு அதிமுக கூட நில்லுங்க, சில பேர் எம்பிக்கள் நமக்கு வாங்கணும், இருபத்தி நாலு விட்டு விட்டு அவங்க வாங்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் தான் அவங்களுக்கு இருக்கு.
ம்
அவங்களுக்கு ஸ்டேட் எலெக்ஷன் ஒரு கவனமே கிடையாது. அப்ப இங்க கவனம் செலுத்துறது திமுகவா இருக்குதோன்ற ஒரு சந்தேகத்தை கலப்புறாங்க. அந்த சந்தேகம் நமக்கும் வருது. சோ அப்பதான் அப்ப இது இன்னொரு தாவே இன்னொரு மக்கள் கூட்டணி டூ பாயிண்ட் ஓவா ஐயா vijay அவர்கள் தலைமையில அமைக்க முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற செய்தி.
ம் ம்
மக்கள் கூட்டணி என்ன ஆகும்? அமைச்சா ஓட்டு சதறும். சதம்னா யாரு ஜெயிப்பா அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
ம்
ஆளுங்கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். இதுதான் யதார்த்தம். அப்ப அந்த யதார்த்தத்தை பண்ற, ஏன்னா நீங்க ரீசெண்டா பாருங்க, மல்லை செட்டி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு விகடன்ல, ஆஹ் ஊடகவியலாளர் ராம் அவர்கள் பேட்டி எடுத்திருந்தாங்க. சூப்பரான ஒரு பேட்டி. அதுல அவர் சொல்லுவாரு, நான் வைகோ வந்து மக்கள் கட்சி தோத்து போயிட்டோம், நாங்க வந்து அந்த தாயகத்துக்கு போறோம், போகும்போது படோடாபமா பட்டாசுலாம் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க எங்க தலைவர் வரும்போது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, என்னடா அப்படி பண்றாங்க அப்படின்னு. அப்புறம் போய் கேட்டேன், எனக்கு ரெண்டே ரெண்டு தான் வச்சிருந்தேன். ஒன்று விஜயகாந்த் நம்ம முதல் எதிரி, அவரை வீழ்த்தியாச்சு.
ம் ம்
ரெண்டாவது KARUNANITHI நம்ம இனத்தின் துரோகி, நமக்கு எதிரி, வீழ்த்தியாச்சு. இதுதான் நம்ம அஜெண்டா.
ஓ
இதை கேட்கும் போதே நமக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அப்புறம் என்ன மனநிலையில நீங்க வந்து மேடைகள் தோறும் கேப்டன் கேப்டன் பேசுனீங்க. ஆனா ஒண்ணு, அவர் கேப்டன் கேப்டன் பேசுனதை தாண்டி எல்லா மேடையிலையும் இன துரோகி KARUNANITHI தான் பேசினாரு. பெருசா JAYALALITHA அம்மையார் பெருசா அவங்க ரெண்டு பேரும் பெருசா எதிர்த்து பேசுனதே கிடையாது. திருமாவளவன் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டாங்க, பட் அவங்களும் பேசினாங்க. கட்டு விரியன் கண்ணாடி விரியன் தான் பேசினாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி மக்கள் கூட்டம் அமைச்சதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, முகத்திரை கிழிஞ்சிருச்சு. அப்ப அந்த மாதிரி இது ஒரு மக்கள் மானாக்குவா மாறுமோ அப்படிங்கிற ஒரு டாக்கு இப்ப கிரியேட் பண்ணிருக்கிறாரு செங்கோட்டை இணைப்பு. செங்கோட்டை இணைந்தது அப்படிங்கிறது தனி மனித இணைப்பு, அது ஒரு ஒரு கூட்டம் கூட கிடையாது, அது ஒரு கும்பல்.
ம்
நான் தப்பா சொல்றேன், நடந்ததா சொல்றேன். இப்ப ஐயா வந்து எஸ்பி வேலுமணியை கூட்டிட்டு போயிட்டாரு, தங்கமணியை கூட்டிட்டு போயிட்டாரு, அப்புறம் சி வி சண்முகம் கூட்டிட்டு போயிட்டாருன்னா நானே உங்களை கூப்பிட்டு பேட்டி கொடுத்துருப்பேன். அதிமுகவில கிட்டத்தட்ட பல பேரை கூட்டிட்டு போறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பலவீனம் நான் சொல்லியிருப்பேன். இது மிகப்பெரிய பலவீனம்னு சொல்ல முடியல, ஏன்னா அப்படி ஒண்ணும் நடக்கல.
ம்
சத்யபாமான ஒரு அம்மையார் முன்னாள் எம்பியா இருந்திருக்கிறாங்க, அப்புறம் ஐயா செங்கோட்டை இருந்திருக்கிறாங்க. தெரிஞ்சவங்களை ஒரு பத்து பேர் சொல்லுங்க பார்ப்போம், தெரியாது நமக்கு.
ம்
ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் சேர்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய இணைப்பு விழா அல்ல.
vijay என்னதான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் அப்படின்ற டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் அவருக்கே வந்து ஒரு டவுட் இருக்கா, நம்ம வந்து இது போட்டு பார்ப்போம், ஆஹ் கிடைச்சதுன்னா ஓகே, இல்ல ஓரளவுக்கு பத்து பர்சன்ட் மேல வந்ததுன்னா அதுக்கு தகுந்த முடிவு எடுத்துக்குவோம், இல்ல அப்படின்னா நம்ம வேற ஆல்டர்னேட் பிளான் பி அப்படின்றது அவர்கிட்ட இருக்கா? ஏன் அப்படின்னா முழு நேர அரசியல்வாதியாக இல்லாமல் இந்த ஆதவர்ஜுனா சொல்றது, இந்த மற்றவர்கள் சொல்றது, ரெண்டாவது கட்சிக்கு செலவு பண்றது அப்படின்றதுலயுமே நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஓபிஎஸ் செலவு பண்ண மாட்டாரு, செங்கோட்டையன் செலவு பண்ண மாட்டாரு, விஜயும் செலவு பண்ண மாட்டாரு, ஆதவர்ஜுனா தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றப்போ கள நிலவரம் என்னவா இருக்கு? நீங்க உங்களுடைய டார்கெட் வந்து இலக்கு வந்து இதுதான் அப்படின்னா எதையாவது வச்சாவது நெவர் எவர் கிவ் அப் அப்படின்ற மாதிரி நீங்க அதை நோக்கி போகணும். ஆனா காசு செலவு பண்ண மாட்டேன், முதலமைச்சர் பதவி மட்டும் வேணும்னு vijay நினைக்கிறதுன்றது வந்து பார்க்கலாம் அப்படின்ற முடிவுல அவர் இருக்காரா?
இல்ல, எனக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், நேயர்களுக்கும் புரிஞ்சுக்கணும். vijay அவர்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. அவர் ஒரு அனுபவமற்ற ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். அந்த கட்சிக்கும் அனுபவம் கிடையாது, அவருக்கும் அனுபவம் கிடையாது. இது நம்ம குறையா சொல்லல, இருக்கிற உண்மையை சொல்றோம். ஆனா கூட இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பல கட்சி மாறி வந்தவங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐயா ஆதவர்ஜுனா எடுத்துக்கோங்க. அவர் திமுகவினுடைய முகமாக திகழக்கூடிய சபரீசன் தான் அனுப்பினார்னு ஒரு பேச்சு இருக்கு.
ம்
இதை நான் சொல்லல, அவருடைய மச்சான் சொன்னார். யாரு? சார்ல்ஸ் மார்டின் சொன்னார் ஒரு பேட்டியில.
ம் ம்
இப்ப என்னன்னா, நான் அப்படியே முழுசா ஏத்துக்கோங்க நான் சொல்ல வரல, இவர் மேலேயே ஒரு நம்பகத்தன்மையற்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது. திமுக இருந்தாரு, விசிகால இருந்தாரு, அப்புறமா இப்ப தவெக வந்திருக்கிறாரு. இன்னும் பல பேர் அந்த கட்சியில பாஜக இருந்தாங்க, அதிமுக இருந்தாங்க, அப்புறம் இப்ப நீங்க தவெக இருக்கிறாங்க, அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப இதுல எங்க கிளாரிட்டி பண்றேன்னா, vijay செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா தான் செலவு பண்றாருன்ற ஒரு சொல் சொல்லப்படுது. ஆதவ் அர்ஜுனா செங்கோட்டையனை சேர்ப்பதற்கான முயற்சிகள்ல இறங்குறாரு, vijay கிட்ட சம்மதத்தை வாங்கி அவரையும் சேர்க்கிறாரு. ஆனா முதலமைச்சராக vijay வேட்பாளராக போட்டியிட போகிறார். இப்ப ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த உழைப்புக்கும் அந்த சக்கர வியூகம் அப்படிங்கிறதுக்குமான பலன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத தாண்டி vijay உண்மையிலேயே அங்க போய் முதலமைச்சர் சீட்ல உட்காரணும்னா அவர் தானே இதெல்லாம் பார்க்கணும், அவருடைய முடிவா தானே இதெல்லாம் இருக்கணும்.
இல்லைங்க, நீங்க பேசுறதா எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட Tamil Nadu எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இப்ப யார் முதலமைச்சர்னு தவெக சண்டை நம்ம ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணிக்கிறோம். அவங்க என்ன பிரச்சனைனா, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப நேத்து கூட பாருங்க, இவ்வளவு அனுபவசாலியா செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, ஆட்சி மாற்றம் வரப்போது, தம்பி அல இளவல் vijay அவர்கள் தலைமையில Tamil Nadu ஆட்சி மாற்றம் வரப்போகுது.
ம்,
அவருக்கு தெரியும் என்ன ஓட் பேங்க்னு. மற்ற பத்திரிகையாளர் மரியாதை கூட அண்ணன் கோடீஸ்வரன் அவர்கள் பேட்டில சொல்லுங்க, பேட்டில பேசுவோம் சொன்னாங்க. அவர் போய் ஓட்டு கேட்பார், தொண்டை கிட்ட போட்டுட்டு ஓட்டு போட்டீங்களாமா? ஆ போட்டேன் தம்பி. என்னம்மா ஒழுங்கா ஓட்ட ரெட்டை தான் தம்பி போட்டேன், எழுதானே நிப்ப.
நானும் பார்த்தேன்.
ஆக மொத்தம் நிலவரமே கலவரம், கல நிலவரம், கல நிலவரம் கலவரமா இருந்துகிட்டு இருக்கு.
நாற்பது வருஷமா அதுலதானே இருக்கீங்க, அதெல்லாம் போட்டாங்க.
ஐயாவுக்கு அது தெரியும். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர் பேசுறது தனி மனித வன்மத்தை தான் சேர்ந்த மாதிரி ஐயா சேர்ந்த மாதிரி எனக்கு தோணுது. இப்ப இன்னொரு விஷயம் என்ன, நீங்க கேட்ட மாதிரி கேள்வி வந்துடுறேன். அவங்களுக்குள்ள அப்படிலாம் டிஸ்கஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. எல்லா வேலையும் பாரு நான் செய்யும். அவங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி முதல்ல இந்த எலெக்ஷன் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னு முதல்ல பார்ப்போம், அதன் பிறகு முடிவெடுத்துக்கலான்ற மனநிலை தான் தவெகவினர் இருக்காங்க. ஆனால்
அப்போ ஃபீல்டுக்கு நீங்க அப்படித்தானே போகணும், முதலமைச்சர் பதவின்னு நினைச்சு நீங்க ஏன் போறீங்க அப்படின்றது இருக்குல்ல.
வெளியில அப்படிதான் சொல்லுவோம், நாங்க அப்படி சொன்னாதானே நீங்க நம்புவீங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய்ன்றதை தாண்டி அவங்கள்ட்ட வேற கோட்பாடு இல்லைங்க.
ம்
இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ சரியோ தப்போ, இப்ப பாமகவோட இப்ப மக்கள் உரிமை மீட்பு இயக்கம் வச்சிருக்கிறாரு, ஓகேவா? உரிமை மீட்க தலைமுறை காக்கன்னு ஒரு முழக்கத்தை வச்சிருக்கிறாரு.
ம்
தேமுதிக தேமுதிக ஒரு முழக்கம் வச்சிருக்கிறாங்க. இப்ப என்னது மக்கள் விடுதலையை பெற அந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் மதிமுக ஒரு முழக்கம் வச்சிருக்கிறாங்க. naam tamilar கட்சி ஒரு முழக்கத்தை வைக்கிறாங்க. ஆஹ் உரிமை அவங்க வந்து தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழக்கம் வச்சிருக்காங்க. திமுக இப்ப ரீசெண்டா மண் காக்க மொழி காக்க மானம் காக்க மூன்றாம் கலைஞரின் தலைமையை ஏற்போம் வச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு.
Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும்,
ஆமா, அதிமுக ஆஹ் அதிமுக நல்ல ஒரு டாபிக்ல ஒரு நாளா பரப்புரை கூட மேற்கொண்டாரு. இந்த மாதிரி ரெண்டு பேருமே எல்லாரும் வேலையை பாக்குறாங்க. இவங்கள்ட்ட என்ன கோட்பாடு இருக்கு? மக்கள்லாம் நேசிக்கிற முதல்வர் விஜய்ங்க, இதான் இவங்கள்ட்ட இருக்கிற முழக்கமே. இது ஏன் வச்சிருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட வேற எதுவும் கிடையாது. அவங்களுக்கு முகம், முகவரி, அடையாளம், தத்துவம், கோட்பாடு, கட்சி எல்லாம் vijay மட்டும்தான்.
vijay மட்டும்தான்.
அதை தவிர வேற வேற எதுவும் இல்லை. அதை வளர்க்கறதுக்கான வேலையை பாக்குறான்னு பார்த்தா அப்படியே அவரு பார்க்கல.
அதுக்கு பல தடைகளை போட்டுக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல கட்சியில ஐயா ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாருன்றாங்க, ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாருன்றாங்க, ஆனந்த். ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் ஆனந்த் தாங்க கட்சி.
எனக்கு ஒரே ஒரு டவுட், vijay வந்து நிப்பாரா இருநூத்தி முப்பத்தி நாலுல நிப்பாரா, எந்த தொகுதியில நிப்பாருன்றது நீங்க நினைக்கிறீங்க?
vijay வந்து vijay சொல்லிட்டாரு, மதுரை கிழக்கு vijay, மதுரை மேற்கு vijay, உசிலம்பட்டி vijayனாரு. கோபிச்செட்டிப்பாளையம் vijay தானா? சொல்ல முடியுமா?
ம்.
சொல்லுவாரா? தெரியல. ஏன் கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ வந்தது ஐயா செங்கோட்டையனா? அவர் சொல்ல வாய்ப்பு இல்லை, சொல்ல ஏத்துக்கவும் வாய்ப்பு இல்லை. என்னன்னா நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. இன்னும் நான் ஒண்ணு சொல்றேன், விஜயினுடைய தன்மை அருந்தவங்க சொல்றதை வச்சு சொல்றேன், vijay போட்டிட மாட்டாருன்னு சொல்றாங்க.
அப்புறம் முதலமைச்சர் கனவு
அதெல்லாம் ஆயிக்கலாம், அதெல்லாம் ஆயிக்கலாங்க. ஆயிட்ட பிறகு ஆறு மாசம் கட்சி ஜெயிச்சு ஆமா அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
யாராவது போக சொல்லிட்டு
இப்ப என்னன்னா vijay அவர்களுக்கு நீங்க கேட்கிற மாதிரி அந்த தன்மை இருக்கான்றது நமக்கு தெரியல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க போட்டி போறோம்னா முதல்ல அதுக்கான கேண்டிடேட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும், அதுக்கான வெயிட்டான ஆட்கள் இருக்கணும், மனம் தளராத உத்வேகம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் உங்கள்கிட்ட இருக்கணும். ஆனா இவங்கெல்லாம் வந்து ஒரு திரை பட்டாளமா இருக்கிறாங்க. நான் தப்பு சொல்லல, அவங்கள மாத்துறதுக்காக நீங்க என்ன பட்டறைகளை உருவாக்குனீங்க, என்ன பயிற்சி பட்டறை நடத்துனீங்க? நீங்க நடத்தாம இருக்கிறீங்கல்ல, அதான் உங்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிழை. vijay மட்டும் போதும்னு நினைக்கிறாரு, vijay மட்டும் பேசினா போதும்னு நினைக்கிறாரு. அது அல்ல, அதை தாண்டி கட்சி நான் சொல்றேன், அவருக்கு அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாத போது தளபதிகள் உருவாக்க மாட்டாங்க. இப்ப திமுக சொல்லாலும் சொல்லாட்டியும் சேகர்பாபு ஒரு தளபதி, ஏவா ஒரு தளபதி, அதிமுக ஆர்பதி ஒரு தளபதி, சி வி சண்முகம் சண்முகம் ஒரு தளபதி, எஸ்பி வேலுமணி ஒரு தளபதி. இப்படி தளபதி நீங்க உருவாக்கணும்ல, அப்படி யாரும் உருவாக்கல.
ம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ, திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக தவெகவை திமுக பயன்படுத்துது அப்படின்னா தவெகவுக்கு திமுக உதவி செய்யலாமே. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யாரையாவது நிறுத்து, அதுக்கு என்ன பணமும் போடு, அதிமுக வாக்கப்பிரி, நான் வந்துருவேன், இந்த ரூட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல நான் திரும்பி சொல்றேன், டைரக்டா வந்து இவங்களா இவங்க பி டீம், இவங்களா இவங்க பி டீம்னு சொல்றது எனக்கு வந்து பெருசா உடன்பாடு கிடையாது ப்ரோ. நான் அதை ஓப்பனா சொல்லிடுறேன். ஆனால் இவர்கள் செயல்பாடு அப்படி பேச வைக்காம இருக்குதான் நம்ம செக் பண்ணணும். அதுக்கு ஒரு ஆணித்தரமான கருத்தில் தெளிவு இருக்கணும்.
ம்
இப்ப seeman வந்து vijay திட்டுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, அவர் திமுகவோட பி டீமுங்க அப்படின்னாங்க. அவர் திமுகவையும் திடீர்னு தான் vijay திட்டுறாரு.
ஆ
நான் என்ன பாக்குறேன்னா, vijay Tamil தேசியம்ங்கிற ஒரு கான்செப்டை போற போக்குல சொல்லி ஆஹ் அவருடைய கிரவுண்ட்ல விளையாடலாம் ட்ரை பண்ணும்போது அவரை உடைக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்
அதுக்கு ஒரு சாலிட் ரீசன் வைக்கிறாரு. திரைபிம்பத்தை வச்சு மட்டும் Tamil Nadu ல தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் பேசுறாரு. அதுவும் போற போக்குல பேசுறாரு. சோ அது ஒரு ரீசனபிளா இருக்குது. இப்ப நீங்க பண்ணக்கூடிய மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, ஒன்லி ஆன்டி dmk அதை மட்டுமே கூர்மைப்படுத்துறது, அதுல நீங்க கூர்மைப்படுத்துறன்ற பேர்ல எதிர்கட்சிகளுடைய எதிரில் இருக்கக்கூடிய வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகளை இவர் சில சமயங்கள்ல திட்டமிட்டோ அல்ல திட்டமிடாமலோ பாக்குறான்ற விமர்சனம் வரும்போது நீங்க அமைதி காக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்தை சிலருக்கு உருவாக்குறதா நம்ம பாக்குறோம்.
ம்
அதன் காரணமா தான் vijay மேல அந்த விமர்சனம் வருது. ஆனா வரக்கூடாது அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணணுங்கிற இந்த விமர்சனம் வருது இல்ல, அது எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு vijay?
ம்
அமைதியா இருக்கிறாரு. அமைதி மட்டும் இப்படி பதிலா இருக்க முடியும்?
தொடர்ந்து அதிமுக மேல நிறைய கேள்விகள் வைக்கப்படுது. அதிமுக பலவீனப்பட்டு கிடக்குது, அங்க இருக்கிறவங்க போறாங்க, எவ்வளவோ பத்து ஓட்டுனாலும் அதிமுக ஓட்டு வெளியில போகுதுப்பா. அந்த வாக்குகளை பெறுவதற்காகவும் மீட்பதற்காகவும் என்ன அதிமுக பலகீனமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஜெயிக்கணும்னா ஒன்றிணையணும். இதுக்கெல்லாம் ஒரு இறுதி கருத்தை உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட எதிர்காலமோ அதிமுகவோட கட்டமைப்போ யாரு கையில இன்னைக்கு இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி கையில தான் இருக்கு. இன்னைக்கு தேதியில செங்கோட்டையன் வெளியே போனது பலவீனமா, அன்வராஜா போனது பலவீனமா கேட்டீங்கன்னா நம்மள்ட்ட டேட்டா கிடையாது. ஏன்னா எந்த ஒரு கட்சியிலையும் மைனஸ் ஒன்னு ஆகும் போது பலவீனம் தான். பட் வெற்றிடத்தை காற்று நிரப்போம். அன்வராஜா பதில் ஒரு பத்து அன்வராஜா இருந்தாங்கன்னா அது பலம் தான் அந்த கட்சிக்கு. அவரால் பத்து ஓட்ட கூட்ட முடியாம பலம் தான். நான் என்ன சொல்றேன்னா, வெற்றியும் தோல்வியும் தான் ஒரு கட்சியினுடைய மதிப்பீட்டை அளவிடுவதற்கு நமக்கு உதவும்.
ம்
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோபியில அதிமுக ஜெயிக்குது, செங்கோட்டையன் போனது லாபமா நஷ்டமா அல்லது சரியா தப்பா அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நம்ம போட்டு போய் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். தோத்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தோல்வியாக பார்க்கப்படும். அப்ப இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் கூடுதலாகி இருக்கிறது.
ம்
இப்போ சில பேர் ரெண்டு பார்வை இருக்கு சார். தொடர்ச்சியா வெளில போறாங்க, இவர் சரியில்லைன்னு ஒரு பார்வை இருக்கு. இல்ல வெளியில போறவங்களா, ஆமா போறவங்களா யாருன்னு பாருங்க, ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க, திமுக ஆளா இருக்கிறாங்கன்னு ஒரு பார்வையும் இருக்குது.
போறவங்க எல்லாம் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இப்ப ரெண்டு பார்வை நம்ம சமதட்டுல வைப்போம். இறுதி முடிவு யார்கிட்ட எடப்பாடி பழனிசாமின்ற அந்த முள்ளுக்கிட்ட தான் இருக்கு. அவர் வெற்றியை கொடுத்துட்டாரு அப்படின்னா இதெல்லாம் போயிடும்.
எல்லாம்
தோல்வி அடைஞ்சாரு அப்படின்னா இதெல்லாம் மேல வரும். இப்ப எல்லா விஷயமும் யார் கையில இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி கையில தான் இருக்கு. அப்ப இதுக்கப்புறம் அவர் அமைக்க போற இந்த கூட்டணியுடைய வியூகங்கள் என்ன? தேமுதிக வருதுன்னு சொல்றாங்க, பாமக வருதுன்னு சொல்றாங்க, அதை வச்சு இவர் எப்படி கட்டமைக்க போறாரு, இதன் பிறகு இப்படி vijay எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். விஜயகாந்த வளர்மதியை வச்சு நீ எல்லாம் கருப்பு MGR ஆ அப்படின்னு கேட்டு விஜயகாந்த் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. சும்மா இல்ல, போட்டு சொல்ற சொல்ற அட்டாக் பண்ணாங்க அதிமுக. நீங்க திமுக பண்ணது மீடியால தெரியும், ட்ரோல் மெட்டீரியலா இருக்கும். அதிமுக கிரவுண்ட்ல பண்ணாங்க விஜயகாந்துக்கு எதிராக, தெரியுமா? அப்ப அதை வந்து இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, vijay எப்படி அட்டாக் பண்ண போறாங்க? ஏன்னா vijay இதுக்கப்புறம் அவங்க அமைதியா கடந்து போக முடியாது.
ம்
இதன் பிறகு அமைதியா இருக்கிறதுல பிரயோஜனமும் கிடையாது, அவ்வளவுதான்.
ஒண்ணு பதில் சொல்லணும், இல்லை ஏத்துக்கணும், ரெண்டு தான்.
அப்ப அதை எப்படி பண்ண போறாங்கன்றதெல்லாம் பொறுத்து தான் அதிமுகவோட எதிர்காலம் இருப்பதை நான் பாக்குறேன். ஆனா இது வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனமா நான் பார்க்கல, ஒரு சருக்கு சின்ன சறுக்கலா இருக்கலாம். ஆனால் இது உண்மையிலேயே கிரவுண்ட்ல என்ன டேமேஜை ஏற்படுத்துங்கிறதுக்கான எவாலுவேஷன் உங்கள்கிட்ட என்கிட்டயும் கிடையாது.
ம்
ஏன்னா அது மக்கள் கிட்டதான் இருக்குது. இவர் ஒரு நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கட்சியை உடைக்கிறாரு, பத்து பேர் மாற்றம் போறான், வேலுமணி போயிட்டாரு, தங்கமணி போயிட்டாரு, சிபிஎஸ் போயிட்டாரு, இவெல்லாம் போயிட்டான்னு சொன்னீங்கன்னா நம்ம அதை பத்தி பெருசா டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படி எதுவுமே இல்லை இங்க. அவரே ஏற்கனவே தனிமையில இருக்கிறாரு, ஐயாவே தனிமையில இருக்கிறாரு. யாரெல்லாம் தனிமையில இருக்கிறாலும் சேர்த்துக்கிறாரு, ஒரு அஞ்சு பத்து பேர் சேர்த்துக்கிட்டு போறாரு. ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துறதா நான் நினைக்கல.
மிக்க நன்றி அருள், கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி ராம்.
நீங்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்த நீங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.